Jallikattu jallikattu.
செய்து கௌரவப்படுத்துவதற்காக ஹர்ஷிதா கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் அன்பரசன் அவர்கள் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு அன்புடன் கௌரவப்படுத்தினார்கள். அண்ணே பங்குனி சித்திரையில ஒரு அன்பனே அன்பரசனே சித்திரை மாதத்துல இருபத்தி ரெண்டு சதுரத்துல கட்டி கொடுத்துருக்க. அண்ணே இது வரைக்கும் விளையாண்ட வீரர்கள் மாட்டிடைய உரிமையாளர் சாப்பாடு மேடையில கொடுக்குறாங்க. தீபக்கரன் வந்து வாங்கிக்கிறங்க. அப்படியே பின்னாடி வெளியே அந்த உள்ளே விட மாட்டாங்க. அந்த பின்பக்கமா அந்த வீட்டு ஓரத்துல வந்து வாங்கிக்கிறங்க. கொள்ளையில கொஞ்சம் ஆமாடுறான். இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஹர்ஷிதா கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் திரு அன்பரசன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். வீரநடியாப்பு காரைக்குடி ஸ்ரீ வேட்டை ஐயனார் மாடு கௌரவங்க தலைவா.
என்னடா?
கௌரவங்க அம்மானே டீம் கேப்டன் ஓகே அண்ணே கௌரவங்க அம்மானே
வா எடு. ஆ? எனக்கு தான் எனக்கு தெரியாது. இதை பிடிச்சுக்கோ. அத மாடு எங்கிட்டு போதோ அங்கிட்டு தள்ளவா
புரியல. ஏன் ஜூம் பண்றது?
எது?
அண்ணே கௌரவங்க அண்ணே. ஓகே, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஸ்ரீ வேட்டை ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலை.
சிறந்த காலை.
அந்த கேட்டுக்கு முன்னாடி நிக்கிற நாலே நாலு பெண்கள் மட்டும் இந்த பக்கம் வந்துருங்க. மாடு அத்துக்கிட்டு வந்துச்சுன்னா எங்கிட்டு ஓடுவீனே தெரியாது. கப்ளிங்ல இருந்து ஓசா ஓடிடும் பூரா. சீ, ஆமா, எல்லாம் சுத்தி பாத்துக்கிட்டு இருக்கிறதானே நம்மளுக்கு வேலையை. சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, பூரா அந்த பக்கம் வாங்க. பெண்களுக்கு என்ன தனியிடம் ஒதுக்கப்பட்டு அந்த பக்கம் வாங்க. கொஞ்சம் உட்கார்ந்துருக்கு, கொஞ்சம் தள்ளி கொடுத்தீங்கன்னா இங்க உள்ள இருந்து வந்துருவாங்க. நிக்கிற ஊரா கொஞ்சம் உட்காருங்க, ஏரியா வாங்கி தரேன், தரமா தெரியும். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஸ்ரீ வேட்டை ஐயனார் ஒரு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆற்றல் மிக்க ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் ஒத்தவிட அப்பு ஃபேன்ஸ் கிளப் வருகின்ற வீரர்கள் வண்டி போக போதும் அந்த வண்டியில ஏறி போயிருங்க. மதுரை மாவட்டம் ஒத்தவிட அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் வந்த வாகனம் கிளம்ப போதும் அந்த வண்டியில போயிருங்க. அப்படி போக முடியலன்னு சொல்லுங்க, ஹெலிகாப்டர் வாங்கி அனுப்பி விடுறேன். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட அந்த காமாட்சி அம்மன் நல்லாசியோடு மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காளை
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காரைக்குடி
ஸ்ரீ வேட்டை ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒரு காளையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா,
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதியல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ மாலாங்க உள்ள விடுங்க, அப்படியே விடுங்க சார், அப்படியே உள்ள விடுங்க. அவரை அவர் உள்ள விடுங்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
எங்களுடைய அழைப்பதை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சோழம்பட்டி ஆட்ட நாயகன் வால்புடி மன்னன் நாட்டரசன்கோட்டை அருமைக்குரிய அன்பு சகோதரர் நாட்டரசன்கோட்டை பாலா அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். பச்சை பட்டுடுத்தி பவள நிற பொட்டு வச்சு தேவதை போலி நடந்து வர வேண்டும். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அருமை நிற நாயகனா, நெஞ்சில் துளியும் பயமில்லை,
சிறப்பான காலையா, கட்டுடல் மேனியா, ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம்.
எங்களுடைய அழைப்புதல் ஏற்று வருகை விருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத சோளம்பட்டியினுடைய ஆட்ட நாயகன் வால்குடி பாலா அவர்களுக்கு, நாட்டரசமடை பாலா அவர்களுக்கு முன்னாடி போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார். நல்ல கைதட்டினார்கள். வந்தவர்களை வாங்கணுமே வாயை திறந்து கேட்க மாட்டேங்க. ரெண்டு கையும் என்ன பண்ணுது? நல்லா அடிங்க. இந்த வயசுல அடிக்காம எப்ப அடிக்கிறது? கையை சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வெல்வது யார்? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மணப்பட்டி கரிகாலன் காளைக்கு பெருமை சேர்த்திடமா?
காரைக்குடி வேட்டை ஐயனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா, அட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா வென்ற வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றன. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
சத்தமில்ல ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்கட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
புண்ணிய பூமியா கோவில் பாப்பாகுடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா? தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா யூனிவர்சிட்டியிலே பயில்கின்ற மாணவர்கள் ஸ்ரீ வேட்டை ஐயனார் குழு வீரர்கள். அனைத்து வீரர்களும் அழகப்பா கல்லூரியிலே பயில்கின்ற வீரர்கள். ஜோரா கைதட்டுங்க பாப்பா. கல்லூரி மாணவர்களா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வரலாறு உடைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நாளைய வரலாறு. உங்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
கன்னத்துல கை வைக்கிறதுக்கே நேரமில்லை, எங்கிட்டு கொலை ஓடுறது? சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
நகரம்பட்டி கட்டப்பைய நிற்கிறேன். இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் கலாய்ப்பேன். நகரம்பட்டி கட்டப்பைய வீடியோ எடுத்தா வீட்டுக்கு அனுப்பிடுவேன். அதனாலதான் கொஞ்சம் பயப்பட இருக்கு. சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
மணப்பட்டி முத்து பாண்டி அவரது கரிகாலன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? காரைக்குடி ஸ்ரீ வேட்டை ஐயனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடு போற்றும் நமதாட்ட
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா.
மூத்தோர் முன்னிற்க.
இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவியர்களை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய
அனைத்து பொதுமக்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவிக்கும் விதமாக
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காளை
அந்த காலையினை எப்படியும் முடிந்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வேட்டை ஐயனார் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு பாய்கின்ற களத்தில் நடுவே விரட்டி வந்து சீண்டிய போதும் இரு கையை இரு கொம்பி நேரே பிடிக்கும் அஞ்சா நெஞ்சம் கொண்ட தமிழ் அரசானையும் அசர வைத்து அரியணை ஏற்றும் திமிர் கொண்ட தமிழ நிலத்தை திடலமாக்கி திடலை வட்டமாக அமைத்து வட்டத்தை வடமகாணமாக அமைத்து வட மகாணத்தின் நடுவே உரக்கல் பதித்து ரத்த புள்ளி கொடுத்து உரலுக்கும் கயிறுக்கும் மனம் முடித்து உரலை உறங்க வைத்து திடலில் திறமை கொண்ட தில்லுக்கு சொல் உயர்த்த திசையெங்கும் புகழ் பரப்ப காளைகளும் காளையர்களும் தயாரை விளையாடி கொண்டிரு. வைரவா முத்து வைரவா, அது தூக்குங்கடா டே புத்துரு, தூக்கு புத்துரு, மாட்டுக்குள்ள ஓடிடாம செத்துருவ புத்துரு. கடைசி காலத்துல கடைசி பத்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ்.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலு அதையா ஓரம் வந்துடும். புத்துரு நம்ம சொன்னா கேட்கும். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாடு களம் அவிழ்த்து விட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டியவரது கரிகாலன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வேட்டை ஐயனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
மூர்த்தியனே உசுறு கொடுத்து கத்துறதுன்னா நீ ஏன் நீ பேனுக்கு பக்கத்துல நிக்கிற? அது இழுத்துறாம, அது ஓடுறதுல ஒண்ணு இழுத்துறாம அப்புறம் விருமாண்டி புகழ் ஃபேன் புகழ் ஆயிரும். கேட்டுவானே சரி வருவானே வேணாமா? சரி சரி நீ சொன்னீங்கன்னா சரி. ஓடி புத்துரு கப்ளிங் அந்த ஓஸ்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
என்னத்த சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், இந்த மருத்துவ பரிசோதனைக்கு இருந்து வந்து வந்து உள்ள வராங்க. ரொம்ப பேர் கள்ளத்தனமா வராங்க. புடிச்சு நிப்பாட்டிருங்க. சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. இல்லைன்னா ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டு விடுங்க. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள், விழா குழுவின் சார்பாக பிரியாணி வழங்கப்படுகின்றது. அப்படியே சைடுல வந்து வாங்கிட்டு போங்க. சாப்பாடு தீபக்கண்ணை கொடுக்குறாரு. தி கரிசல் குளம் தீபக்கண்ணை வாங்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. வீரர்கள் உண்ணி தம்பி உண்ணி வாங்கிக்கிறாங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்க. மண்ணப்பட்டி முத்து பாண்டி அவரது கரிகாலனுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வேட்டை ஐயனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். வட்டம் ஓட்டி களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தை சூட்டிய வடக்கையரும் உன்னை பின்தொடரா,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி.
என் திமிருக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா காளை எருகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டினை கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமோ இல்லை முத்தமோ என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழர் மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
ஒன்று விரட்டார் நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாம்
கோவில் பாப்பாகுடி மண்ணிலே காலையில் சிரிச்சிருக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? சீக்கிரம் நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் இருந்தா ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டிட காலையும் சிறந்த காலை. வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை. வெல்வது மணப்பட்டியா காரைக்குடியா? காரைக்குடி செட்டிநாடு உணவமா மணப்பட்டி முத்துப்பாண்டி சமையலா என பொறுத்திருந்து பார்ப்போம். இருபத்தி ரெண்டு சதம் ஹர்ஷிதா கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக எனக்கு கட்டி தருவாரு. கண்டிப்பா தச்சஞ்சோட கூட்டிட்டு போயிடுவாரு, அதில் மாற்றம் இல்ல. சொல்லிட்டு எல்லாருக்கும் ஆயிரம் பேருக்கு முன்னாடி சொல்லியிருக்காருன்னு நான் ரெக்கார்டு பிகே மீடியா வச்சுக்கோங்க, சேஃப்டி பண்ணி என்னைக்கு இருந்து போட்டு இழுத்துருவோம். சீக்கிரம் கைதட்டுங்கள். பெண்கள் எல்லாம் குணம் கொடுங்க, தூங்கையில கண்ணு தெரியாம போயிடும்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
புத்துரு வாங்க, புத்துரு மெடிக்கல் செக் போவாங்க. இல்ல சார், இப்படியே உள்ள போட்டா, இப்படியே உள்ள போயிட்டா
அண்ணே தப்பா கூடாதுனே, தப்பாதீங்கண்ணே.
மெடிக்கல் செக்கப் அப்படியே மெடிக்கல் செக்கப் போவாங்க தம்பி. அழகர் பேண்ட் கிளப் இப்படி வந்து இப்படி வந்து சார் விடுங்க, அப்படியே வந்துட்டா. கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம்,
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஐந்து நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையிலையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா, ஆற்றல் மிக்க ஒரு காலையா,
ஒன்பது வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, மதுரை மாவட்டமா?
சிவகங்கை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீக்கிரம் நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நல்லா ஜோரா கைதட்டுங்கள். புத்துரு யாரு? அந்த சின்ன புத்துரு யாரு? கப்ளிங் அந்த போஸ் தானே. ஓ போங்க மாப்பிள்ள, போங்க சீக்கிரம். சீக்கிரம் கைதட்டுங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். மதுரை மாவட்டம் மண்ணப்பட்டி முத்து பாண்டியவரது காலை கரிகாலன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக
Kangeyam Nandakumar சார்பாக நானூறு நாடு கிராமரி கிருஷ்ணன் அவர்களுக்காக வாடிவாசத்தை கொண்டாங்க. வாடிவாசத்தை கொண்டாங்க. மாடு வந்துருச்சு, வீரர்கள் வந்துட்டாங்க. நல்லா ஜோரா கைதட்டுங்க. பெண்கள் சிரிப்பா விசிலடிக்க சொன்னா பூரா பாரு. நல்லா பெண்கள் விசிலடிங்க பாப்பா. ஒரு பிள்ளைக்கும் தெரியல. ம்
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு ஒரு காலையா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி அழகர் சாமி மாட்டினுடைய உரிமையாளர் அழகர் சாமி அவர்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? இன்றைய வீரம் நல்லா சிரிச்சுக்கிட்டே வாப்பா.
நாளைய வரலாறு.
என்ன நடக்கையில அஞ்சு வகை பொட்டு வச்ச பண்ண வாரிய வாழை சீக்கிரம் சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
திருச்சி கோசக்குறிச்சி அழகர் சாமி மாட்டினுடைய உரிமையாளர் அழகர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்ற. நல்லா கைதட்டுங்க, நல்லா கைதட்டுங்க, ஜோரா கைதட்டுங்க பாப்பா. சிரிங்க லைட்டா போட்டோ எடுத்துக்கிறேன். திருச்சி உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தம் தொட இருக்கின்ற வீரர்களா?
சத்தமாய்
இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மணப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காரைக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்? வெல்ல போவது யார்? சரி, ஒரு நிமிஷம் முடிய போகுது. கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம். எல்லாம் ஜோரா கைதட்டுங்க, சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
எங்களுடைய அழைப்பதை ஏற்று வருகை வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் வி ஓ அரவிந்த் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என்ற அன்போடு வரவேற்ற மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டி அவரது ஏய் ஏய் நீ போயாங்கிட்டு கரிகாலன் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றார்.
சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வேட்டை ஐயனார் குழு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அப்ப ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்க. அப்ப நீங்க வீரர்கள் வாங்க. காரைக்குடி பொதும்பு காளியம்மன் குழு அணியினுடைய கேப்டனா சுரேஷ் சுரேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள். பொதும்பு சுரேஷ் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் சுரேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறார்கள். தம்பி வா.
விரைந்து கொண்டு வாங்கனே. காங்கேய நந்தகுமார் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி கிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் குழு வீரர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்கனே.